பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்க வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. I hope எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். Thank you so much. உங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் என்னோட பொங்கல் விஷஸ். Thank you. உங்க சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும். And I hope you like the movie. உங்களோட ஜென்யூன் ரிவ்யூஸ் கொடுங்க, ஆனஸ்ட் ரிவ்யூஸ் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஆகாஷ் டெபியூ வேறு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் சத்தியமாக நான் கோஸ்டாராக சொல்ல, ஒரு ஆடியன்ஸாக சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரியே இல்லை. So big congratulations to Akash and big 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 thank you வந்து என் டைரக்டருக்காக தான், விஷ்ணு சார்க்காக தான். I really hope you enjoy this movie. Thank you, thank you so much.
Madam, Shankar sir படம் பார்த்து என்ன மேடம் சொன்னார்?
ஆக்சுவலி நான் எல்லாரும் இங்கே பார்க்க வந்துட்டேன். ஸோ அப்பா மீட் பண்ண முடியல. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்ததுக்கு அப்புறமே ரொம்ப பிடிச்சது அப்படின்னாரு. So really happy.
எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார். என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆக்சுவலாக முதல்ல ரொம்ப நன்றி வந்து படம் பார்த்ததுக்கு. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா மனசை விட்டு பண்ணி ஒரு படம் நாங்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம். நான் எப்பயுமே ஒரு விஷயம் நம்புவேன், நான் படம் பண்ணுற வரைக்கும் தான் நம்ம வேலை. ஆக்சுவலாக படம் பண்ணி முடிச்சது அப்புறமா அது என் படம் கிடையாது, அது உங்கள் படம் ஆக்சுவலாக. ஸோ அந்த வகையில் உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே இருந்திருக்கு என்னோட கெரியர் பிகினிங்லேருந்து. இந்த வாட்டியும் கெரியரில் சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஆக்டர்ஸ் அதித்தி, ஆகாஷ், நான் வந்து வேலை வாங்குறேன் அப்படின்றத விட பயங்கரமாக உழைச்சிருக்காங்க ஆக்சுவலாக ரெண்டு பேரும் இந்த படத்தில். ஆனால் இந்த படம் வந்து டெஃபினட்டாகவே என்னோட ப்ரொடியூசர் ஸ்னேகா பிரிட்டோ சார், இவங்க இல்லைன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு படம் நிச்சயமாக என்னால் பண்ணியிருக்க முடியாது ஆக்சுவலாக. So thank you so much sir, thank you so much. And yes, N wife எங்கே இருக்காங்க என் சப்போர்ட்டுக்கு, எல்லாரும் இருந்திருக்கும். So thank you so much. And உங்கள் படங்க இனிமே. ஸோ பொங்கல் வாழ்த்துக்கள் அகைன். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஹாப்பி பொங்கல். நேசிப்பாயா பார்த்ததுக்கு thank you. I really hope நீங்கள் எங்கள் படத்தையும் ஆகாஷையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு. ரொம்ப ரொம்ப thanks இன்னைக்கு பார்த்ததுக்கு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எங்களை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
Thanks to the press and media. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. As usual mister director Vishnu sir வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. மேக்கிங்காக இருக்கட்டும், டேக்கிங்காக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப ரிச்சாக இருக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமாக இங்கே வந்து ஆகாஷும் அவங்க அதித்தியும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரியே தெரியல. முதல்ல எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல இவர் இந்த அளவுக்கு நடிப்பாரான்னு சொல்லி. அதுக்கு வந்து டைரக்டர் விஷ்ணு சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ஏன்னா அவ்வளோ அழகா அவரை அழகா காமிச்சிருக்காரு. அதே சமயத்துல அவருடைய பிரசன்ஸை படத்துல ஃபீல் பண்ற மாதிரி பண்ணியிருக்காரு, நடிக்கவும் வச்சிருக்காரு. அதே மாதிரி மேடம் அதித்திகிட்டையும் நான் பேசும்போது ஆரம்பத்திலே முதல்ல பார்த்தவொடனே சொன்னேன், வந்த படங்கள்லயே நீங்க வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கீங்க, இந்த படம் உங்களுடைய நடிப்புல ஒரு திருப்பு முனையா இருக்கும்னு சொன்னேன். நீங்க படத்தை பார்க்கும்போதே அவங்க எந்த அழகு 2-3 இடத்துல கண்டிப்பா நீங்க அழுதுருவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. முக்கியமா நான் எல்லாருக்கும் சொல்றது, இந்த படத்துல எல்லாமே இருக்கு. ரொமான்ஸ் இருக்கு, த்ரில்லர் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு. இதுல நடிச்ச ஒவ்வொருத்தரும் சரத்குமார், குஷ்பு அவங்க, ராஜா அவர்கள், அதுக்கப்புறம் பிரபு சார், இன்னும் ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. நடிப்புல ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய அனைவருமே இருக்கிறாங்க. அத்தனை பேரும் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. முக்கியமா விஷ்ணு சார் வந்து இந்த பட கதைக்காக ஸ்பெயின், போர்ச்சுகல் போகணும்னு சொல்லி சிரத்தை எடுத்து கிட்டத்தட்ட 50 நாளுக்கு மேல அங்கேயே இருந்து பல சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி நல்ல ஒரு பெரிய கேமராமேன், அதே மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் பெரிய பெரிய லெவல்ல வச்சு இந்த படத்தை ரொம்ப அழகா ஏற்பாடு பண்ணியிருக்காரு. முக்கியமா அவங்க அனு மேடம் இருக்காங்க, அவங்க காஸ்டியூம் ஸ்பெஷலிஸ்ட். இந்த படத்திலே பார்ப்பீங்க, எல்லாருடைய காஸ்டியூம்ஸும் ரொம்ப சிறப்பா இருந்தது. அனைவருடைய ஒத்துழைப்புக்கு என்னுடைய நன்றி. இந்த படம் சிறப்பா வரணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். ரொம்ப thanks. ஆரம்பத்திலிருந்தே எங்களுக்கு முரளி வீட்டில இருந்து அடுத்த ஹீரோ உருவாகி இருக்காரு. அவர் வந்து நிச்சயமா நல்லா வரணும்னு உங்களுடைய வாழ்த்துக்களை நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you. நன்றி சார், நன்றி, thank you.